ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ஜனநாயகன் பாடல் ரிலீஸ் ஆச்சா, அதுக்கு பல பேர், அதை பல கோடி பேர் பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷமா அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பாட்டு வந்ததுல இருந்து பல ரசிகர்கள் சோகம் அடைஞ்சிட்டாங்கன்றதுதான் உண்மை. ஏன்னா ஒன் லாஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு அனிருத் கேட்கறதுக்கும், அதை கேட்டதும் ஓகேடா அப்படின்னு தலைவர் சொல்றதும், அதுக்கடுத்து மக்களுடைய ரியாக்ஷன் பாத்தீங்கன்னா நிஜமாவே கண் கலங்க வைக்குது. ச்சே, நிஜமாவே ஏன் இந்த மனுஷன் இதை விட்டுட்டு போறாரு அப்படின்ற வழி எங்களுக்குமே தோணுது. இவ்வளவு பெரிய இடத்த விட்டு, இவ்வளவு பெரிய சம்பளத்தை விட்டு மக்களுக்காக வரேன்னு சொல்றாரு, நம்மளுக்காக வந்து ஏதாவது செய்யறேன்னு சொல்றாரு. ஆனா அப்படிப்பட்டவரை இங்க இருக்கிற சில பேர் வந்து வாடகை வாய்கள்னே சொல்லலாம். அந்த வாடகை வாய்கள் என்ன பண்ணுது, எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ படுத்துறாங்க. அதையும் தாண்டி மக்களுக்காக வந்து நிக்கிறாரு. அப்போ அவருக்கு சப்போர்ட்டா நிக்க வேண்டியது நம்ம மக்கள் எல்லோரும் தான். இந்த வாடகை வாய்களை நல்லா வாய் மேலேயே நாலு கொடுத்து அனுப்ப வேண்டியதும் இந்த மக்களோட வேலை தான். இன்னொன்னு நான் யோசிச்ச விஷயம், நீங்க பாக்குறத அவர் ஒரு ஆக்டராவே பாருங்க, அவர் மேல எல்லாருமே வந்து வெறியர்களா இருக்காங்களே பாருங்க. ஏன் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இந்த மாதிரி ஒரு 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 ரசிகர் பட்டாளம் உருவாக மாட்டேங்குது? என்ன காரணம்? ஊழல், நம்பகம் இல்லா தன்மை. யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு தெரியல. ஊழல் வந்து எல்லா இடத்துலயுமே புகுந்து விளையாடுது, இங்கே அங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலயுமே. அதனாலதான் மக்களுக்கு வந்து உண்மையான அன்பை அந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கொடுக்க முடியல. எங்க போனாலும் இந்த காசை வாங்கி வேலை பாக்குறேன்றாங்க, இவங்கெல்லாம் நமக்கு என்ன உண்மையா உழைக்க போறாங்க அப்படின்ற தாட் வந்துருச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்பகம் இல்லாதன்மை, சொல்ற வாக்க காப்பாத்துறது. இது எந்த கட்சி நிறைவேற்றி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. அந்த சொல்ற வாக்க காப்பாத்துறதுன்றது இம்மி அளவு கூட ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களை எப்படி மக்கள் விரும்புவாங்க? எப்படி இப்படிப்பட்ட ரசிகர் பட்டாளம் சேரும்? சேர்க்கணும் மக்களை, இளைஞர்களை. ஆல்ரெடி இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல் வயப்படுத்துக்கு நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கணும். எங்க பார்த்தாலும் போதை, டாஸ்மாக்னு ஒண்ணு ஓபன் பண்ணி வச்சுட்டு அதனால அழியிற குடும்பங்கள் பல குடும்பங்கள். இப்போ புதுசா இப்ப வந்து ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமா எல்லா ஊர்களையும் எல்லா வீதிகளையும் நடக்கிற விஷயமா எது இருக்குன்னா போதை. முன்னாடி எல்லாம் போதைன்னு நம்ம பார்த்தது எதெல்லாம்? சிகரெட்டு குடிக்கிறது. ஆனா இப்போ இதையும் தாண்டி பேர் சொல்ல முடியாத அளவுக்கு போதைப் பொருட்கள் நம்ம மார்க்கெட்டுக்குள்ள வந்தாச்சு. ரொம்ப சரளமா கிடைக்குது. ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம் யூஸ் பண்றாங்க. ரெய்டு எங்கெங்கயோ போறாங்க. இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜஸ்ல ஒரு வாட்டி போய் ஸ்டூடெண்ட்ஸ் பேக்ஸ் எல்லாம் செக் பண்ணாலே தெரிஞ்சிடும் நம்மளுடைய மாணவர்களோட நிலைமை.